Trump Indians இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது தான் இப்போ எல்லாராலையும் மிகப்பெரிய ஒரு டாபிக்கா பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு பெரும் பொருளா இருந்துட்டு இருக்கு. சோ மிலிட்டரி ஏர்கிராஃப்ட் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பல்லாயிரக்கணக்கான டாலர்ஸை செலவு பண்ணி கிட்டத்தட்ட நம்மளோட இந்தியன் மதிப்புப்படி 4ல இருந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி அங்க இருக்கிற Indians எல்லாரையுமே கூட்டிட்டு வந்து அவங்க ஊருக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் நார்மலா நம்ம எல்லாருமே பேசுற மாதிரி எதுக்காக வந்து Indians அனுப்பிட்டு இருக்காங்க, அவங்க பண்றது சரியா, யூஎஸ் பண்றது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்புல ஓவரா பேசிட்டு இருந்தாலும் நம்மளோட Trump சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா, என்னுடைய நாட்டுல என்னுடைய மக்கள் பொருளாதார ரீதியா அவங்க நல்லபடியா இருக்கணுமே தவிர வெளியில இருந்து வந்து அவங்க ஆதாயத்தை பார்க்க கூடாது, அந்த மாதிரியான தருணங்கள் நீங்க உருவாக்க கூடாது அப்படின்றதுல Trump ரொம்ப தெளிவாவே வந்துட்டு பேசிட்டு இருக்காரு. முக்கியமா அவர் சொல்ற இன்னொரு விஷயம், நான் இங்க இருக்கிற இந்தியன்ஸையோ வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறவங்களையோ வேற வேற வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வந்திருக்கிறவங்களையோ நான் எந்த மதிப்பீடும் குறைவா பண்ணல. ஆனா எந்த விதமான கரெக்டான ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்லாம இல்லீகலா யாரெல்லாம் அமெரிக்கால வந்து தங்கி வேலை பார்த்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் தான் நான் அனுப்பிட்டு இருக்கேன் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. கரெக்டான ஒரு ஜட்ஜ்மெண்டாவும் கொடுத்திருக்காரு. சோ இதுக்காக பாத்தீங்க அப்படின்னா C-17 போர் விமானம், அடுத்து வந்துட்டு டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏர்லைன்ஸை தனியா இங்க இல்லீகலா தங்கி இருக்கிற அமெரிக்காவில இல்லீகலா குடியிருக்கிற எல்லாரையுமே வந்து கரெக்டான ஒரு விசாவோ பாஸ்போர்ட்டோ இந்த மாதிரி தேவையான ஆவணங்கள் இல்லைன்றவங்களை அனுப்பணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா. சோ அவங்கள எந்த அளவு தெரியுமா, ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணி அவ்வளவுதான், அவங்க அங்கிட்டு யூஎஸ் டு வேற ஏதாவது ஊருக்கு போகணும் அப்படின்னா மேக்ஸிமம் டு மேக்ஸிமம் 50,000 தான் ஆகும் அப்படின்ற ஒரு பட்சத்துல கரெக்டா யூஎஸ் டாலர் படி 4,675 ரூபா வரைக்கும் வந்துட்டு செலவு பண்ணி, எவ்வளவு டாலர்ஸ் செலவு பண்ணி அப்படின்னா நம்மளுடைய இந்தியன் மதிப்பு படி பாக்குறோம் அப்படின்னா ஒரு 4 to ஒரு 4.5 lakhs வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். சிங்கிள் பர்சனுக்கு மட்டும் நான் சொல்றது 4.5 லட்ச ரூபா அளவுக்கு செலவு பண்ணி அவர் அனுப்புறாரு. ஏன், எதுக்காக அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்போது, வெளிநாடுகள்ல இருந்தோ வெளி இடங்கள்ல இருந்தோ வந்திருக்கிற ஒரு நபரை அமெரிக்காவில இவங்க அனுப்பும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதுவும் ஏர்லைன்ஸ்ல பிளஸ் சொல்லணுமா, நிறைய பிரச்சனை வருது, அங்க வெடிக்குது, இங்க இறங்குறதுல பிரச்சனை அப்படின்னு சொல்லி பல ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கரெக்டா வரும்போது மேபி என்ன வேணா நடக்கலாம், ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா அந்த நாட்டுக்காரங்களுக்கும் நம்மளுக்கும் சரியான விஷயம் வந்துடும். அதனால எந்த அளவு ரொம்ப சேஃப்டியா நாங்க கூட்டிட்டு போயிட்டு விட முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க செலவு பண்ணாலும் பரவாயில்ல, அவங்கள நல்லபடியா விட்டுடுறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த நபர்களை கை கால்கள்லாம் வந்து கட்டப்பட்ட நிலையில தான் கூட்டிட்டு வந்து விடுறாங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க. சோ அடுத்தடுத்து இன்னும் நிறைய பிளைட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ என்ன நினைக்கிறீங்க நீங்க இதை பத்தி அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. பல பதிவுகளுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.